Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய பர்த்டே செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank you. ஏன்னா என்னுடைய பர்த்டேக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் அன்பு பாசம் எப்போவுமே எங்களுக்கு கிடைக்கணும், அதுதான் நாங்கள் ஆசைப்படுறோம். பர்த்டேக்கு ஷாப்பிங் பண்ண வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் வந்து இந்த சாரீ தான் சூஸ் பண்ணேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஸ்கை ப்ளூ கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் அதை எடுக்கலை. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இந்த லாவெண்டர் கலர் தான். ஸோ கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வீட்டில் வச்சு என்ன நினச்சிட்டு போயிருந்தேன் லாவெண்டர் கலர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்காங்க.
ம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கிருஷ்ணன், அம்மா சாரி எப்படி இருக்கு? சாரி நல்லா இருக்கா?
சாரி பார்த்தீங்கன்னா க்ரஷ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபுல்லாக கசங்கின மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஃபுல்லாக ஷைனிங்காக இருந்தது. பார்டரில் நமக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருந்தாங்க. 2300 அப்படின்னு வாங்கினேன். அது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரின்சஸ் கட் வந்து ட்ரை பண்ணேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. ரொம்ப ஆடாக தெரியாமல் நல்லா நீட்டாக இருக்குது. இதுவரை யாரும் அதை ட்ரை பண்ணதே இல்லை அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோக்கு மட்டும் என் வயிறு ஏன் தான் இப்படி தெரியுதுன்னே தெரில, அநியாயத்துக்கு ரொம்ப தெரியுது. நேர்லலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்க யாரும் சாரியில் உனக்கு வயிறே தெரில அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வீடியோவில் மட்டும் இப்படி தெரிஞ்சு எல்லாருமே நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. அதான் ஏன் தெரில. நான் ரெடி ஆகும் போதே டைம் பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 8 மணி. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் விட்டு வரும்போதே 7 ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க போய் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை வாங்கிட்டு வந்தாங்க, கேக் வாங்கிட்டு வந்தாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 8 மணிக்கு தான் ரெடியாகவே ஸ்டார்ட் பண்ணேன். நான் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ட்ரிஷனும் பார்த்துட்டே தான் இருப்பான். நான் லிப்ஸ்டிக் போட்டாலே பார்த்தீங்கன்னா அவரும் எனக்கும் போட்டு விடு அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருப்பார். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2-3 டாட் மட்டும் தான் வச்சு விட்டேன். ஆனால் அதை பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு கீழே போடு மேலே போடு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ அவருக்கு கொஞ்சம் அப்படி போட்டு விட்டாச்சு. இப்போ லைனாக அப்படியே எப்பவும் போல் மேக்கப் போட்டுடலாம். மேக்கப் போட்டுகிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணோம் இல்லையா, ஸோ அதை பற்றின விஷயத்தை உங்க கூட இப்போ ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஹேர் ஸ்ட்ரைட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. இப்போ ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது, ஸ்மூத்னிங் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போச்சு. நிறைய பேர் பண்ணாங்க. அந்த டைம்லாம் எனக்கும் ஆசை தான். ஆனால் வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும் அது இதுன்னு சொன்னதும் எதுக்கு நம்மளுக்கு இருக்கிறதே ஒரு 5-6 முடி, அதையாவது ஒழுங்காக நம்ம பார்த்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஆனால் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஏன்னா முடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கேர்லி ஹேர் இல்லையே அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். கேர்லியாக இருக்கிறவங்களுக்கு சே நம்ம முடி ஸ்ட்ரெயிட்டாக இல்லையே அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். இதுனா அது, அதுனா இது அப்படின்னு தான் இருக்கும். ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலான்னு நம்ம ஒடிசாவில் இருக்கும்போதே என்னுடைய ஆப்போசிட் வீட்டு பொண்ணு காயத்ரி இருக்கா இல்லையா, ஒடியா பொண்ணு, அவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னிங் பண்ணியிருந்தா. அப்போ என்கிட்ட சொன்னா நீங்களும் பண்ணுங்க நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனாலும் ஒரு டபுள் மைண்டடாக இருந்தது.
முடி போயிருச்சு அப்படின்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு பண்ணாமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து பர்த்டேல சரி பண்ணி தான் பார்ப்போம், ஜஸ்ட் டெம்பரவரியாக பண்ணி பார்ப்போம், நம்மளுடைய ஃபேஸ்க்கு செட் ஆகுதா, எப்படி இருக்குது, எதுவும் ஹேர் ஃபால் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா, என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தாங்க, அவங்களும் தமிழ் தான், சேர்ந்து பார்லர் போயாச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு பண்ணுறோம். எனக்கு செம்ம ஷாக் தான். ஒரு சைட் பார்த்தீங்கன்னா முடி அப்படியே கேர்லியாக இருக்குது, இன்னொரு ஒரு சைட் பார்த்தீங்கன்னா முடி அப்படியே அவ்வளோ ஹீட் கொடுத்து ஸ்ட்ரைட்டன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது, ஆனால் எவ்வளோ முடி போதோன்னு ஒரு பயத்திலே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்துச்சு. 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நிறைய பேர் இது ரேட் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி இதுக்கெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 400 தான் எனக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு, டக்குன்னு பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து அம்மாக்கு அனுப்பி விட்டாச்சு. அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வீடியோ அனுப்பாமல் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6:30 வரை நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். 6:30க்கு தான் வந்தேன் பார்லர்லேருந்து. ஒரு 7க்கு வந்துருவாங்க, ஸோ வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோரை ஓப்பன் பண்ணுறேன், பார்த்ததும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் சிரிக்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கேன். அவங்க வந்தாங்க, ட்ரிஷான் அப்போ வந்து டாய்ஸ் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாரா, ஸோ அவங்க கூட சேர்ந்து விளையாண்டுட்டு ஒரு 10 நிமிஷமாக என்னை பார்த்துமே கண்டே பிடிக்கல. நான் தான் என்னமோ ரொம்ப நம்ம வித்தியாசமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியே நினச்சிட்டு போய் நின்றுட்டு இருந்தேன். ஆனால் பார்க்கல. அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எனக்கே ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் நானே சொன்னேன், பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இப்போ அப்படியே எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஊரில் இருந்தால் தான் ஃபுல்லாக கோல்டு ஜுவல் போடுறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இந்த மாதிரி போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டுமே நம்ம ஊருக்கு போனால் அது, இங்கே வந்தால் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பேன். சாரிக்கு மேட்சாக பார்க்கணும் அப்படின்னா லாவெண்டர் கலரில் அந்த அளவுக்கு எதுவும் கிடைக்கல. ஆனால் ஆல்ரெடி நம்ம டெல்லி போகும்போது அங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த வளையல் அப்புறம் நெக்லஸ் இதெல்லாம் ஆல்ரெடி வீடியோவில் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அதே போட்டுட்டேன். இயரிங்ஸ் மட்டும் இங்கே நாங்கள் இருக்கிற பிளேஸில் வாங்கினேன். இங்கே பிளாட்ஃபார்ம் ஷாப் இருக்கா, ஸோ அதில் போய் தான் வாங்கினேன். அந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாமே மேட்ச் ஆயிடுச்சு. அப்படி தலை கட்டிட்டு எப்பவும் போல் பூலாம் வச்சுட்டு பர்ஃப்யூம் போட்டுட்டு ரெடி ஆயாச்சு. பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ளேவர் போடுங்க நல்லாயிருக்கும் அப்படி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த சாக்லேட் ஃப்ளேவர் தான். அது என்ன பிராண்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜாஸ்ன்னு இருக்கும், JAZZ. So அந்த பிராண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே ட்ரிஷானியை ரெடிலாம் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நேராக டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. என்னடா பர்த்டே அப்படின்னாலே கேக் கட்டிங் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து நான் 8 மணிக்கு தான் ரெடியாக ஆரம்பித்தேன். ஒரு 9:30 வரை நம்ம வந்து கிளம்ப ரெடி ஆகிறக்கே டைம் போயிடுச்சு. ஏன்னா சட்டுன்னு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா கிளம்பிடலாம். நம்ம வீடியோ எடுத்து எடுத்து கிளம்பணும் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 9:45 ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம கேக் கட் பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டு டின்னருக்கு ஹோட்டலுக்குன்னு போனோம் அப்படின்னா ரிட்டன் வர்றதுக்குள்ள ரொம்ப டைம் ஆயிரும். ஏன்னா நம்மளே வேறு ஸ்டேட்டில் இருக்கோம், எவ்வளோத்துக்குள்ள சேஃப்டி இருக்கும் எதுவும் தெரியாது. அதனால நம்ம வந்து சீக்கிரம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9:45 போல் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கிளம்பி போயிட்டோம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 5 to 10 minutes அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். இதுவரை இந்த ஹோட்டல் வந்ததே இல்லை. ஹோட்டல் ஷிவ் முர்தா. இது வந்து ட்ரை பண்ணுங்கள், சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க.
அதனால தான் வந்திருந்தோம். ஹோட்டல் போனாலே என்ன ஆர்டர் பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் தான். ட்ரிஷானுக்கு எப்போவுமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். ஸோ அதை ஃபஸ்ட்டே நாங்கள் சொல்லிட்டோம். அப்புறம் க்ரீன் சாலடும் சொல்கிறது, ஏன்னா ட்ரிஷான் வந்து இந்த பீட்ரூட் முத கொண்டு பச்சையாக சாப்பிடுவார். அது போக குக்கும்பர், கேரட், டொமேட்டோன்னு எல்லாமே கொடுப்பாங்க. அது எல்லாமே அவன் விரும்பி சாப்பிடுவான். ஸோ அதனால அவருக்கு அதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணியாச்சு. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சாப்பாடு எப்போவுமே சாப்பிட்டதே ரெகுலராக சாப்பிடாம புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நான் வந்து அப்படியே ஆப்போசிட். ஏன்னா புதுசாக ஏதாவது ஒன்று சாப்பாடு ட்ரை பண்ணி அது நல்லாவே இல்லை அப்படின்னா சாப்பிட முடியாமல் போயிடும், பைசாவும் வேஸ்ட் ஆயிரும். அப்படிங்கிறதுக்காக எது நல்லா இருக்கோ அதே ரிப்பீட் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியதானே, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். ஆனால் அவங்க வந்து புதுசு புதுசாக நிறைய மெனு வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
பன்னீருக்கு காரம் கீரம் எல்லாம் போட்டு நார்மல் ஒரு கட்லெட் மாதிரி தான் இருக்கு, பன்னீர் கட்லெட்.
அரைச்சி
பன்னீர் ரோல்னு ஒன்று இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் அது அந்தளவுக்கு டேஸ்டியாகவே இல்லை. அதான் சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட, இதான் நம்ம எதுவுமே புதுசாக ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்னிங் வீடியோ இருக்கு இல்லையா, நேற்று ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பாதி பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது நல்லா இருக்குது அப்படின்னு. பாதி பேர் சொன்னீங்க உங்கள் கேர்லி ஹேர் தான் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் 2-3 பேர் இது ரொம்ப நல்லா இருக்குது, அதனால பெர்மனெண்ட்டாகவே இதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்னிங் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ ஹேர் விட்டால் தான் நல்லாயிருக்கு. மற்றபடி வேறு எந்த ஹேர் ஸ்டைலுமே செட் ஆகாது. ஏன்னா நான் 2-3 கிளிப்பு குத்தும் போதே என்னுடைய நம்மளுக்கு ஷார்ட் ஹேராக நிறையா இருக்குல்ல, அதெல்லாம் நிற்கவே இல்லை. மற்றபடி கேர்லி ஹேராக இருக்கும்போது கூட நம்மளுக்கு அதெல்லாம் நின்றுச்சு, இது நிற்கவே இல்லை. ஒன்று அது. இன்னொன்று பூலாம் வச்சோம் அப்படின்னா சுத்தமாக செட்டே ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு 3 ஹவர்ஸ் தான் ஓரளவு நல்லா இருந்துச்சு. அவங்களே எனக்கு சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா நெக்ஸ்ட் ஹேர் வாஷ் வரை தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் ஒரு 3 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னுடைய ஒரிஜினல் ஹேர் வந்து கீழெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா மழை லைட்டாக பெஞ்சுதா சாரல் வந்து லைட்டாக முடியில பட ஆரம்பிச்சுது. அதனால பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் ரொம்ப இதான மாதிரி இருந்தது. ஒரு 3 ஹவர்ஸ்லேயே அப்படி மாறிடுச்சுன்னொன்னே எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஐயோ இவ்வளோ பைசா செலவு பண்ணோமே போயிடுச்சு அப்படின்னு. ஒரு வேளை பெர்மனண்ட்டாக ரெடி பண்ணி மறுபடியும் அது வந்து ஒரிஜினல் ஹேராக மாறிச்சு அப்படின்னா உண்மையிலே அதெல்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியாது, இருக்கிறதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் இப்போதைக்கு நான் நினச்சிருக்கேன். எனக்கு அது ஸ்பெஷல் டே வரும்போது அன்னைக்கு மட்டும் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்போ கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ட்ரிஷான் அப்பா ஆஃபீஸ் விட்டு வரும்போதே கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் இப்போ எல்லாமே எடுத்து செட் பண்ணிட்டாங்க. ட்ரிஷானுக்கு கேக் கட் பண்ணுறது அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப ஜாலியாக அவரும் என் கூட சேர்ந்து கட் பண்ணாரு. அப்புறம் மாற்றி மாற்றி கேக் அப்படியே ஊட்டி விட்டாச்சு.
ஒரு சர்ப்ரைஸ் gift தர போகிறேன் உனக்கு.
என்ன சர்ப்ரைஸ்?
கொஞ்சம் கண்ணை மூடி வெயிட் பண்ணுறீங்களா?
கிருஷ்ணன் அப்பா அம்மாக்கு gift தர போறாங்களாம். என்ன கிஃப்ட்?
ஓகே, ரெண்டு கையை நீட்டி இது பண்ண, கையை சேர்த்து இப்படி கையை நீட்டி வெயிட் பண்ணுறியா?
சீக்கிரம்.
ஓகே.
என்ன பாக்ஸ் இருக்கு? ஓ வாவ், சீரியஸ்லி எப்போ வாங்குனீங்க? சொல்லவே இல்ல.
ம்.
எப்போ வாங்குனீங்க? எப்போ வாங்குனீங்க? எந்த கடையில? எனக்கு கூட்டி போல.
நான் தான் போட்டு விடணுமா கையில்?
சூப்பர்
நீயே போட்டுக்கிற.
சூப்பர், எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நானு. சூப்பர். எனக்கு ரிங்னா ரொம்ப பிடிக்கும். போட்டுவிடுங்க அப்போ கையில.
ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை கிஃப்ட்லாம் வரும் அப்படி சொல்லிட்டு.
எப்படி இருக்கு என்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு?
நல்லா இருக்கு. சூப்பர், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்போ போய் வாங்குனீங்க?
இன்னைக்கு தான் வரும்போது சுட சுட வாங்கிட்டு வந்தேன்.
இன்னைக்கு இப்போ ஆஃபீஸ் விட்டு வரப்போதா? அதான் லேட் ஆச்சா?
ம்.
செம்ம சூப்பர், ரொம்ப சர்ப்ரைஸ் தான். Thank you, thank you so much.
ம்.
ஓகே கைஸ், இந்த வருஷம் பர்த்டே செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.